இங்கிருக்கிற தாய்மாருக்கு சொல்லுகின்றேன், உங்களோட குழந்தைகளின் மீது உங்களுக்கு இரக்கம் இருக்கும் என்றால் அந்த பிள்ளைய காலையில பாடசாலைக்கு அனுப்பும் பொழுது முத்தமிட்டு ஒன்பது எடுக்க வேண்டும், பல்கலைக்கழகம் போக வேண்டும், நீ எனக்கு ஒரு டாக்டருடைய உம்மா என்ற பேர் வாங்கி தர வேண்டும் என்ற கனவுல தான் உங்களோட பிள்ளைய நீங்க பாடசாலைக்கு அனுப்புறீங்க என்றிருந்தால் அந்த பிள்ளைக்கு கொடுத்து அனுப்புற சாப்பாடும் ஹெல்தியாக இருக்க வேண்டும். அந்த பிள்ளைக்கு கொடுக்கிற சாப்பாடும் ஹெல்தியாக இருக்க வேண்டும். பக்கத்தில் உள்ள கடையில வாங்கி நேற்று ராவு சமைத்ததையும் ஏதாவது ஒன்றை வாங்கி தின்னுகோ என்று கையில பணத்தையும் கொடுத்து அனுப்பினால் நான் இப்படி சொல்லுவேன், உங்களோட குழந்தை நிறைய சாப்பிடும், ஆனால் நிறைவாக சாப்பிடும். இன்றைக்கு எங்களுக்கு வேணும் நிறைய சாப்பாடல்ல, நிறைவான சாப்பாடு வேணும். முஸ்லிம் சமூகம் இதை கொஞ்சம் யோசிக்கணும். எங்களோட ஹெல்த் வந்து பிக் டைம் இஷ்யூ, எங்களோட ஹெல்த் பிக் டைம் இஷ்யூ. புள்ளி விவரத்தோட சொல்லுகின்றேன், நூறு தமிழர்கள்ல இருபது பேர் நோயாளி, நூறு சிங்கள சகோதரர்கள்ல இருபத்தி ரெண்டு பேர் நோயாளி. கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம், நூறு முஸ்லிம்ஸ்ல எத்தனை பேர் நோயாளி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது ஆண்டு எடுக்கப்பட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் நாற்பத்தி ஏழு பேர் நோயாளி. டியூஷன் ஃபீஸ் கட்டுறதுக்கு முந்தி பார்மசிக்கு பில் கட்டி ஆகணும். குறிப்பாக சொல்ற, நீங்க இருக்கிற பழைய மாணவர்களுக்கு உங்களுடைய கிரவுண்ட் பாய்ஸுக்கு வேற, கேர்ள்ஸுக்கு வேற, கேர்ள்ஸுக்கு வேற ஆக்டிவிட்டிஸ். என்றால் எங்கட கலாச்சாரம், எங்கட வாழ்க்கை அப்படியே மாறிவிட்டது. சூரிய வெளிச்சம் படாத ஒரு சமூகம், சூரிய வெளிச்சத்தை காணாத சமூகம், வீட்டுக்குள்ள காத்தோட்டம் இல்லாத ஒரு வீடு, அப்படிப்பட்ட ஒரு சூழலை வாழ்ந்து கொண்டிருக்கு. எனவே இந்த பாடசாலைக்கு மட்டும் சொல்லவில்லை, இந்த ஊருக்கு சொல்லுகின்றேன். இந்த நாலு